வணக்கம். திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் வெள்ளியம்பாளையம் உழவர் பெருந்தகை மிராசுதாரர் தெய்வ திரு எஸ் முத்துசாமி கவுண்டர் அவர்கள் உழவர் பெருங்குடியில் பிறந்து வேளாண் தொழில் செய்து நன்மக்களை பெற்று அறநெறியில் வாழ்ந்து கடந்த ஆண்டு 30/11/2022 முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை போற்றும் வகையில் அவர்களது குடும்பத்தார் காசி மற்றும் ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களில் வழிபட்டு ஐயா அவர்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டி மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டனர். இந்த மண்ணில் மறைந்தாலும் எங்கள் எண்ணங்களில் நிறைந்தும் எங்கள் தோட்டங்களில் மரங்களாகவும் நிறைந்தும் வாழ்கிறார்கள்.
வணக்கம். வெள்ளியம்பாளையம் உழவர் பெருந்தகை தெய்வ திரு எஸ் முத்துசாமி கவுண்டர் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு. மண்ணுலகத்தில் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுலகத்தில் தெய்வத்துள் வைக்கப்படுவர் என்பது வள்ளுவனின் வாய்வாக்கு. அந்த வகையில் இந்த மண்ணுலகத்தில் உழவர் குடியில் தோன்றி நன்மக்களை பெற்று சுற்றத்தாரோடும் உலகோடும் சிறப்பாக வாழ்ந்த பெருந்தகை ஐயா முத்துசாமி கவுண்டர் அவர் மண்ணுலகத்தை விட்டு இயற்கையோடு இணைந்து ஓராண்டு நிறைந்திருக்கின்றது. அன்னாரது நினைவை என்றும் போற்றத்தக்க வகையில் அவருடைய அருமை மகனார் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் தம் துணைவியார் மல்லிகா அவர்களோடும் தங்களது சுற்றத்தாரோடும் இணைந்து பல்லடம் வனம் இந்தியாவின் இணையோடு ஒரு வனத்தை அமைத்திருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் இந்த மண்ணுலகத்தை விட்டு சென்ற அந்த நிகழ்வை காசி, ராமேஸ்வரம் முதலாகிய புண்ணிய நகரங்களில்
S Muthusamy Gounder, S Muthusamy Gounder, S Muthusamy Gounder. ஆத்மா சாந்தி அடைய ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம். திருநீரால் பூசிக்கின்றோம், சந்தனத்தால் பூசிக்கின்றோம், குங்குமத்தால் பூசிக்கின்றோம், பாலால் பூசிக்கின்றோம், தயிரால் பூசிக்கின்றோம், புஷ்பத்தால் பூசிக்கின்றோம், தேனால் பூசிக்கின்றோம். ஆத்மா சாந்தி அடைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். ஆத்மா சாந்தி அடைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். ஓம் சிவ சிவ ஓம் நாராயண, ஓம் சிவ சிவ ஓம் நாராயண, ஓம் சிவ சிவ ஓம் நாராயண. பாலினால் பூஜிக்கின்றோம், தயிர்னால் பூஜிக்கின்றோம், திருநீரால் பூஜிக்கின்றோம், குங்குமத்தால் பூஜிக்கின்றோம், சந்தனத்தால் பூஜிக்கின்றோம், தேனால் பூஜிக்கின்றோம், புஷ்பத்தால் பூஜிக்கின்றோம்.
ஓம் சிவ சிவ ஓம் நாராயணா, ஓம் சிவ சிவ ஓம் நாராயணா, ஓம் சிவ சிவ ஓம் நாராயணா.
வழிபாடு செய்து நிறைவு செய்ததற்கு பிறகு அவர்களின் நினைவாக அமைத்த முத்துவனம் என்கிற அந்த அற்புதமான வனம் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருப்பதை நாம் கண்ணார கண்டு மனம் நிறைய நிற்கின்றோம். அன்பர்களே, மனித வாழ்க்கை என்பது ஏதோ மனிதனாக மட்டும் பிறந்து வாழ்ந்து நிறைவு செய்யக்கூடிய வாழ்க்கை அன்று. நம் அறநூல்கள் சொல்லுகிறது, மனித வாழ்க்கை என்பது செடி கொடிகளோடு மரங்களோடு இணைந்த வாழ்க்கை. எப்படி? பிறவி 7 வகை என்று சொல்வார். முதல் பிறவி இறைவன் நமக்கு கொடுத்திருப்பது, இயற்கை நமக்கு கொடுத்திருப்பது தாவர பிறவிதான். உயிர் முதலில் எடுத்த பிறவி தாவரங்கள் தான். செடி கொடிகளாக மரங்களாக முதல் தோற்றம் பெற்றவர்கள் நாம். அதற்கு பிறகு உடல் பரிணாமம் பெற்று ஒவ்வொரு பிறவியாக வந்து வந்து இறுதியில் மனிதர்களாக நாம் நிற்கின்றோம். நம்முடைய முதல் பிறவி தாவரங்கள் என்று நாம் சிந்திக்கின்றோம். அது மட்டுமல்ல, மனிதனாக நாம் எப்படி தோன்றினோம்? இந்த உயிர் வானுலகத்தில் இருந்த பொழுது இறைவன் இந்த உயிரை மேக கூட்டத்தில் வைத்து அதற்கு பிறகு மழையாக மண்ணுக்கு அனுப்பி அந்த மழைத்துளி மண்ணில் பட்டு செடி கொடிகளாக மரங்களாக முளைத்ததற்கு பிறகு தந்தை வழியே சென்று தாய் வழியே வந்து நாம் இன்றைக்கு மனிதர்களாக பரிணாமம் அடைந்திருக்கிறோம். இந்த பேருண்மையை அவதானித்த நம் மூதாதையர்கள் மரங்கள் நம் மூதாதையர்கள் என்று நமக்கு சொல்லி வைத்தார். காலத்தால் அவற்றை நாம் மறந்துவிட்டு மரங்களை நாம் அழிக்கவும் வனங்களை நாம் குறைக்கவும் எத்தனித்திருக்கின்ற பொழுதுதான் நம்முடைய முத்துசாமி கவுண்டர் அவர்களுடைய மறைவை அவர்தம் குடும்பத்தார் மரங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மரக்கன்றுகள் நட்டு அந்த நிகழ்வை போற்றியிருக்கிறார். ஐயா அவர்கள் உடலால் அவருடைய உருவத்தால் இங்கே இல்லை என்றாலும் கூட மரங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சூட்சுமமாக என்பதை நமக்கு உணர்த்தி இருக்கின்றார். ஐயா அவர்கள் மண்ணுலகத்தை விட்டு மறைந்த ஓராண்டில் மரங்களாக வளர்ந்து என்றும் நம்மோடு நிலையாக இருக்கின்றார். அதனால் தான் ஐயா அவர்கள் எங்கிருந்து வந்தாரோ அங்கேயே மீண்டும் சென்று மரங்களாக நமக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நமக்கு அந்த குடும்பத்தார் விளக்கி இருக்கின்றார்கள். இறுதி நிலை சமாதி நிலை என்று சொல்வார். சமாதி என்றால் ஆதியோடு சமமாவது. ஆதி எது? தாவரங்கள். அந்த ஆதியில் தாவரங்களாக இருந்த நாம் மீண்டும் அந்த நிலைக்கே சென்று சேர்வதை சூட்சுமமாக மறைமுகமாக நமக்கு சுட்டிக்காட்டத்தான் மரங்கள் நட்டு முத்துவனம் என்கிற பெயரில் ஐயா அவர்களுடைய நினைவை என்றும் அவர் நம்மோடு இருப்பதாக நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார். இந்த அற்புதமான திருப்பணி எல்லோராலும் போற்றப்பட வேண்டும், எல்லோராலும் ஏற்கப்பட வேண்டும். எல்லோரும் தத்தம் முன்னோர்கள் நினைவாக மரங்களை உருவாக்க வேண்டும் என்கிற மாண்புக்குரிய சிந்தனையை இந்த குடும்பத்தார் நமக்கு மறைமுகமாக மரம் வளர்த்து சொல்லி இருக்கிறார்கள். அந்த சிந்தனை வாழ்க. அந்த பெருந்தகை நினைவால் என்றும் நம்மோடு இருப்பதாக அவர்தம் குடும்பத்தார் அவர்தம் சுற்றத்தார் வாழ்க. இந்த திருப்பணி மேலும் விரியட்டும். நன்றி.